வணக்கம். வாழ்க்கையில அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி ஸ்டக்கான மாதிரி ஃபீல் பண்றீங்களா? நமக்கான பாதை எதுன்னு ஒரு தேடல்ல இருக்கீங்களா? கவலையே படாதீங்க. எங்க இருந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கறத பத்தி தான் நாம இங்க பார்க்க போறோம். வாங்க, இந்த பயணத்தை ஒன்னா ஆரம்பிக்கலாம். சரி, முதல்ல ஒரு கேள்வி. எதையாவது ஒன்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெர்ஃபெக்ட்டான பிளான் நம்ம கையில இருக்கணுமா? நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல ஒரு கட்டத்துல இந்த பிரஷரை கண்டிப்பா ஃபீல் பண்ணிருப்போம் இல்லையா? நாம முதல்ல உடைக்க போற ஒரு பெரிய கட்டுக்கதை என்னன்னா, எல்லாத்தையும் பக்காவா பிளான் பண்ணிட்டு தான் வேலையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் தான். உண்மையிலே நம்ம கையில ஒரு முழு மேப் இருக்கணுமா? வாங்க பார்க்கலாம். இதுதான் நிஜம். நாம இன்னைக்கு பார்த்து ஆச்சரியப்படுற எந்த ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனும் ஸ்டார்டிங்ல அவங்க வாழ்க்கைய முழுசா பிளான் பண்ணல. எல்லாத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் அவங்க ஸ்டார்ட் பண்ணல. ஒரு சின்ன குழப்பத்தோட, ஒரு சின்ன நம்பிக்கையோட தான் முதல் அடியை எடுத்து வச்சாங்க. மறுபடியும் சொல்றேன், ஆரம்பத்திலிருந்தே பாதையோட முடிவு தெரியணும்னு அவசியமே இல்ல. நீங்க அடி எடுத்து வைக்க வைக்க தான் முன்னாடி இருக்கிற பாதை உங்களுக்கு தெளிவா தெரியும்.
நம்பிக்கையுடன் முதல் படியில் ஏறுங்கள். படிகள் முழுவதையும் பார்க்க தேவையில்லை, முதல் படியில் மட்டும் ஏறு.
அது மட்டும் இல்ல, உங்க இலக்கு அடைய சரியான ஆட்களையும் நீங்க சந்திப்பீங்க.
நீங்கள் என்ன தேடுறீங்களோ அது உங்களை தேடிட்டு இருக்கும். அது அந்த அந்த மாதிரி ஆட்கள் வந்துட்டு என்ன அப்படின்னா வாய்ப்புகளும் ஆட்களும் அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தேவையானதும் நம்ம கண்ணில் வந்துட்டு என்ன அப்படின்னா பட ஆரம்பிக்கும்.
இத ஒரு பனிமூட்டத்துல பயணம் செய்யற மாதிரி நினைச்சுக்கோங்க. போக போகத்தான் வழி தெரியும். சோ உங்க கனவுகளுக்காக நீங்க எதுவுமே செய்யலைன்னா எதுவுமே நடக்காது. சிம்பிள்.
இது இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஜோசியக்காரர் உதாரணத்தை எடுத்துக்குவோம். எவ்வளோ பெரிய ஜோசியரா இருந்தாலும் உங்க எதிர்காலத்தை பத்தி ஒரு சில விஷயங்களை மட்டும்தான் சொல்ல முடியும், கரெக்டா? முழு படத்தையும் அவரால் காட்ட முடியாது. அப்படி இருக்கும்போது நாம மட்டும் எப்படி ஒரு முழுமையான பிளானை ஆரம்பத்திலே எதிர்பார்க்க முடியும்? ஓகே, இந்த குழப்பம், நிச்சயமற்ற தன்மை, இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? ஒரு அடர்த்தியான பனிமூட்டத்துல மாட்டிக்கிட்டா உங்களுக்கு எது வழிகாட்டும்? அதுதான் உங்களுடைய பேரார்வம், அதாவது உங்க பேஷன். அப்போ பேரார்வம்னா என்ன? அது நம்மளோட ஃபைனல் டெஸ்டினேஷன் கிடையாது. உங்களுக்கு மனசார செய்ய பிடிச்ச விஷயங்கள், இல்லைன்னா இத பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கணுமேனு ஆசைப்படுற விஷயங்கள் தான் அது. முதல் அடியை எடுத்து வைக்கிறதுக்கு இது ஒரு காம்பஸ் மாதிரி.
உங்க பேஷனை கண்டுபிடிக்கிறது வெறும் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். அடுத்த மிக முக்கியமான விஷயம் அத ஒரு ஆக்ஷனா மாத்துறது. அந்த முதல் ஸ்டெப்பை நீங்க எடுத்து வைக்கிறதுல தான் எல்லா விஷயமே அடங்கியிருக்கு.
இத ஒரு உதாரணத்தோட பார்த்தா நல்லா புரியும். ஸ்டெப் 1, உங்களுக்கு எதுல ஆர்வம் இருக்குன்னு பாருங்க. உதாரணத்துக்கு பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுன்னு வச்சுக்கலாம். ஸ்டெப் 2, அதை பத்தி கத்துக்க ஒரு சின்ன ஸ்டெப் எடுங்க. அதாவது ஒரு பிசினஸ் எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்க நீங்களே ஒரு குட்டி பிசினஸ் ஆரம்பிக்கலாம். இப்போ ரொம்ப முக்கியமான ஸ்டெப் 3, உங்க இறுதி இலக்க மனசுல வைங்க. அதாவது ஒரு இன்வெஸ்டர் ஆகணுங்கிறத மறக்காதீங்க. ஏன்னா இல்லனா நீங்க ஆரம்பிச்ச அந்த சின்ன பிசினஸ்ல கிடைக்கிற வெற்றி உங்க பெரிய கனவை மறக்கடிச்சிடும்.
இதோட மையக் கருத்து இதுதான். தெளிவுங்கிறது நம்ம தேடி கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. அது நம்ம வேலை செய்ய செய்ய உருவாகிற ஒரு விஷயம். நீங்க நடக்க ஆரம்பிச்சாதான் உங்க முன்னாடி பாதை தெரியும்.
இங்க பாருங்க, ஆரம்பத்துல ஒரே குழப்பமா தான் இருக்கும், நிச்சயமற்ற தன்மை அதிகமா இருக்கும். ஆனா நீங்க செயல்பட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவத்திலிருந்து நீங்க முன்னேறும் போது தெளிவு தானாவே பிறக்கும். இது ஒரு நேச்சுரல் ப்ராசஸ்.
அப்படி நீங்க முன்னேறும் போது என்ன நடக்கும் தெரியுமா? உங்களுக்கு இன்னும் அதிக தெளிவு கிடைக்கும். உங்க இலக்கு அடைய ஹெல்ப் பண்ற சரியான ஆட்களை நீங்க சந்திப்பீங்க. சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாற ஆரம்பிக்கும். ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க கனவுக்காக நீங்க ஒரு சின்ன ஸ்டெப் கூட எடுக்காம இருந்தா எதுவுமே நடக்காது.
நிறைய பேத்துக்கு ஒரு பயம் இருக்கும், இந்த பயணத்துல நம்ம தனியா மாட்டிக்கிடுவோமோன்னு. ஆனா உண்மை என்னன்னா, நீங்க தனியா இல்ல. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பா உதவி செய்யும்.
நம்மள பல பேரை ஆரம்பிக்கவே விடாம தடுக்கிற ஒரு எண்ணம் இதுதான்: எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்ல. இது உண்மையா? இது ஒரு கட்டுக்கதை. இந்த எண்ணத்தை நாம முதல்ல உடைக்கணும்.
புகழ்பெற்ற எழுத்தாளர் பாலோ கோயரோ சொன்ன மாதிரி, நீங்க எதையாவது ஒன்ன முழு மனசோட விரும்பும்போது அதை அடைய இந்த முழு பிரபஞ்சமே உங்களுக்கு ஆதரவா சதி செய்யும். நீங்க உறுதியா உங்க பயணத்தை ஆரம்பிச்சா போதும், நீங்க எதிர்பார்க்காத இடத்துல இருந்து உதவிகள் உங்களை தேடி வரும்.
சோ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க தலைவிதிங்கிறது நீங்க கையில வச்சு படிக்கிற ஒரு மேப் கிடையாது. அது நீங்க ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு நடந்து போற ஒரு பாதை.
சரி, எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப கேள்வி உங்களுக்கு தான். உங்க பேஷனை நோக்கி நீங்க எடுத்து வைக்க போற அந்த முதல் அடி அது என்ன? யோசிச்சு பாருங்க, செயல்பட ஆரம்பிங்க.